வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வியானந்தன் சுபிக்ஷா ரெண்டு பேரும் டெய்லி வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய விஷயங்களை வந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இன்றைக்கி வியானா வந்து சுபிக்கு ஒரு சூப்பரான ஒரு அட்வைஸ் வந்து கொடுக்குறாங்க, ஒரு டிப்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வியானா வந்து சுபிக்கு கொடுக்குற அந்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, சுபி நீ வந்து ஒரு விஷயம் பண்ணுற, which means you Subi வந்து சூப்பர் டீலக்ஸ் டீமில் இருக்காங்க. அவங்க ஏதாவது ஒரு டாஸ்க் மற்றவங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த பர்டிகுலர் டாஸ்கில் உன்னோட பங்களிப்பும் நிறைய இருக்கிற மாதிரி நீ வந்து டாஸ்க்கை டிசைன் பண்ணி கொடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வியானா வந்து இந்த மாதிரி விஷயத்தை வந்து சுபிக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. பட் ஆஸ் அ ஃப்ரெண்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரம் the day one இவங்களுக்குள்ள ஒரு பாண்டிங் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அவங்க இதை ஷேர் பண்ணுறாங்க. சுபியும் வந்து பார்த்திங்கன்னா எஸ் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஆல்ரெடி அவங்க அதை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்றதும் நம்மளுக்கு தெரியும். எஸ், ஸோ வியானா வந்து முக்கியமாக கலையரசன் பற்றி சொல்கிறாங்க. லைக் கலையரசன்ட்ட கலையரசனுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்கணும் நீ விருப்பப்பட்ட அந்த டாஸ்க் தான் வந்து எனக்கு கற்றுக் கொடு அப்படின்றது. ஸோ அந்த இடத்துல நீயும் வந்து கற்றுக்கிற அப்படின்றப்ப அந்த ஸ்பேஸில் நீங்கள் ரெண்டு பேரும் வந்து தெரிவிங்க நல்லாவே. அதனால் அந்த மாதிரி சூஸியாக நீ வந்து பார்த்திங்க அப்படின்னா டாஸ்க்கை வந்து ரெடி பண்ணிக்கோ, நீ இருக்கிற மாதிரி கண்டிப்பாக பார்த்துக்கோ, இதை மட்டும் நீ வந்து ஃபோக்கஸ் பண்ணு அப்படின்ற மாதிரி வியானா வந்து ஷுபிக்கு வந்து ஒரு டிப்ஸ் கொடுக்குறாங்க. Yes, so as a like super deluxe ஹவுஸில் இருக்கிறவங்க வந்து ஒன்லி இவங்க வந்து வேலை தான் கொடுப்பாங்க அப்படின்னு மட்டும் இல்லாமல் லைக் அவங்களும் வந்து அதில் கான்ட்ரிபியூட் பண்ணி ஒரு சில விஷயங்கள் சுவாரஸ்யமாக மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்றதுக்கு இது ஒரு நல்ல சூப்பர் டிப்ஸ். அதை தான் வந்து வியானா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பர்டிகுலர் விஷயத்தை சுபிக்ஷா வந்து எடுத்துக்கிட்டாங்க. பட் இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, இந்த பர்டிகுலர் விஷயத்தை வந்து வேறு ஒருத்தர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இதை வந்து பெருசாக பேசியிருப்பாங்க, அதை வந்து நான் பண்ணலை அப்படின்றத வந்து பதிவு பண்ணுறாங்க. அந்த பர்டிகுலர் விஷயத்தை பற்றி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு டிப்ஸ் வந்து வியானா கொடுக்குறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஹெல்த்தியான ஒரு கேமாக நம்மளுக்கு பார்க்குறதுக்கு தெரியுது. Let's wait and watch இது எந்த அளவுக்கு வந்து சுவாரஸ்யமாக இருக்க போகுது அப்படின்றத நம்ம டுமாரோ பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.